சரிங்க. அடுத்த கொஸ்டின்ங்க, பசி, தாகம், வலி, மந்தம், சுறுசுறுப்பு இவையெல்லாம் அகமா இல்லை புறமா?
இப்போ இதில் நீங்கள் சொல்கிறது பார்த்தீங்கன்னா பசி தாகம் எல்லாமே வந்து அது புறத்தோடு சேர்ந்தது தான், அது உடலோடு சேர்ந்தது. வலிங்கிறது கூட அது பாடி சம்மந்தப்பட்ட வலியாக இருக்கணும்னு சொன்னால் அது வந்து புறம் சார்ந்தது தான். அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும். மந்தம் சுறுசுறுப்புங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட். அது சைக்கலாஜிக்கல் ஆஸ்பெக்ட்டுங்கிறது எல்லாமே வந்து நம்ம அகமே நம்ம எடுத்து இப்போ அதை வந்து நம்ம வந்து குற்றம் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. சரி, ஏதோ ஒரு காரணத்துக்கு வந்திருக்குன்னு பார்த்துக்கிடலாம். அதை நம்மளுக்கு தேவை இருந்தால் பயன்படுத்திக்கலாம், தேவை இல்லைங்கன்னா நம்ம கண்டுக்கிடாமல் விட்டுறலாம். இப்போ மந்தமாக இருக்குதுன்னு சொல்லி சொன்னால், சொல்லப்போனால் நீங்கள் வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தீங்கன்னா தூங்க முடியாது. மந்தமாக இருக்கும்போது தூங்க முடியும். மந்தமாக இருக்கு தூங்க தூக்கமான நேரத்தில் மந்தமாக இருக்கிறது கூட உதவி தான் பண்ணும். சுறுசுறுப்புங்கிறத நம்ம ஆக்டிவாக செயல்பட வேண்டிய இடத்துல சுறுசுறுப்பாக இருக்கிறது உதவியாக இருக்கும். அதனால நம்ம வந்து அந்த ரெண்டையுமே வந்து நம்ம அகத்துக்கு எடுத்துக்கணும். அகத்தை எடுத்துட்டு நம்ம அதை வந்து நம்ம இதில் மந்தத்தையும் நம்ம குற்றம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை, சுறுசுறுப்பையும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டியதில்லை. அல்லது ரெண்டுலையுமே நம்ம வந்து ஒரு சிறந்த நிலையில் இதுன்னுட்டு நம்ம எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது சிறந்ததும் இல்லை, தாழ்ந்ததும் இல்லை. அதனால் அது வந்து சைக்கலாஜிக்கல் ஒரு ரியாக்ஷனுங்கிற மாதிரி அது நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அவசியம்.